Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து சிலப்பதிகாரத்தில் பார்ட் ஒன் நம்ம பார்த்தோம். இப்போ பார்ட் டூவில் நம்ம மீதி கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிலப்பதிகாரம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஸ்கூல் புக்கு ஃபஸ்ட் நம்ம ஓல்டு புக் பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தோம். இப்போ நியூ புக் மட்டும் பெண்டிங் இருக்குது. நியூ புக் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மீதி கொஷினை வந்து பார்க்கலாம் வாங்க. சிலப்பதிகாரம் பற்றி எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்தில் நியூ புக்கில் சிலப்பதிகாரம் செய்யுளில் வந்து கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சிலப்பதிகாரத்தில் நூல்வெளி மட்டும் பார்க்கலாம். பாருங்க, சிலப்பதிகாரம் இயற்றியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் இங்கே வந்து புகார் காண்டம், அரங்கேற்று காதை, சரிங்களா? இதில் இந்த பாட்டு வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. மா மாதவி வந்து நடனமாடி எத்தனை காசுகளை வந்து பரிசாக வந்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி தான் இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. நடனம் ஆடணும் அப்படின்னா எப்படி வந்து அதுக்கெல்லாம் கொஞ்சம் ரூல்ஸ் இருந்துச்சு. அந்த நடனமாடும் பலகையில் வந்து ஆடி இருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். இதை நீங்கள் படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு நீங்கள் பாட்டை படிச்சுக்கோங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக நூல்வெளிக்கு போயிடலாம். இவங்க எத்தனை இதை வந்து பரிசாக வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி கீழே வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஆயிரத்தி எட்டு களஞ்சு பொன்மாலைகளை இவங்க வந்து மன்னரிடமிருந்து பரிசா வாங்கியிருப்பாங்க. எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி எட்டு களஞ்சு பொன்மாலைகளை பரிசா வந்து வாங்கியிருப்பாங்க. சரி, நம்ம தெரியுமா, உங்களுக்கு தெரியுமான்னு பாருங்க. யாழின் வகைகள்: இருபத்தோரு நரம்புகளை கொண்டது பேரிலையாழ், பதினேழு நரம்புகளை கொண்டது மகரையாழ், பதினாறு நரம்புகளை கொண்டது சகோடையாழ், ஏழு நரம்புகளை கொண்டது செங்கோட்டையாழ். சரிங்களா? இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்கலாம் பாருங்க. சிலப்பதிகாரத்துல சிலப்பதிகாரம் சிலப்பதிகாரத்துல எத்தனை காண்டங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், புகார் காண்டம் சொல்லிட்டு மூன்று காண்டம் இருக்கு. இப்போ நம்ம புகார் காண்டத்துல அரங்கேற்று காதை, அதுல இந்த பாடல் வந்து வந்திருக்கு. என்ன பாடல் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்துக்கோங்க. நம்ம குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் சிலப்பதிகாரத்தை. என்ன அப்படின்னா அரசு குடி அல்லாதவர்களை காப்பியத்தோட தலைமக்களா வச்சு பாடுறதுனால இது வந்து குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மூவேந்தர் காப்பியம் அப்படின்னு எதனால சொல்றாங்க அப்படின்னா புகார், மதுரை, வஞ்சி காண்டங்கள் முறையே அந்த அந்த ஊரை யார் ஆண்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழ, பாண்டிய, சேர மன்னர்கள் பத்தினது. அதனாலதான் அதை என்ன சொல்றாங்க அப்படின்னா மூவேந்தர் காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புரட்சி காப்பியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களை முதன்மையா வச்சு பாடுனதுனால என்ன சொல்றாங்க அப்படின்னா புரட்சி காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புரட்சி காப்பியம்னா பெண்களை முதன்மைப்படுத்தி பாடியிருப்பாங்க, அதனால புரட்சி காப்பியம். முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாடகம், இயல், இசை, நாடகம் இருக்கு இல்லையா, அந்த மூணுத்தையும் சொல்றது முத்தமிழ் காப்பியம். ஈஸியா போட்டுடலாம். உரையிடைப்பட்ட பாட்டுடை செயல் அப்படின்னா உரையிடைப்பட்ட பாட்டுடை செயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயலாகவும் பாடலாகவும் உரைநடையாகவும் பாடுனதுனாலதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா உரையிடைப்பட்ட பாட்டுடை செயல். அப்புறம் சிலப்பதிகாரத்துக்கு வழங்கும் வேறு பெயர்கள்லாம் என்னென்ன சொல்லுவாங்கன்னா பொதுமை காப்பியம், வரலாற்று காப்பியம், ஒற்றுமை காப்பியம். சரிங்களா? பொதுமை காப்பியம், வரலாற்று காப்பியம், ஒற்றுமை காப்பியம், முத்தமிழ் காப்பியம், புரட்சி காப்பியம், உரையிடைப்பட்ட பாட்டுடை செயல். இது எல்லாமே என்னன்னா சிலப்பதிகாரத்துக்கு வழங்கும் வேறு பெயர்கள். இல இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தோட கதை தொடர்ச்சி தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை. அதனால சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் என்ன சொல்லுவாங்க, இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிலப்பதிகாரத்தை இயற்றியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். இது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? சிலப்பதிகாரம் எந்த பாவகையை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பா. சரிங்களா?
சிலப்பதிகாரம் எந்த பாவகை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்பா. இதுல பாரதி ஒரு லைன் சொல்லியிருப்பாரு பாருங்க, சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று பாரதி வந்து சொல்லியிருப்பாரு. சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாங்க? பாரதி வந்து சொல்லியிருப்பாரு. வரந்தரு காதையில இளங்கோவடிகள் தன்னை பற்றிய குறிப்பை தருகையில் செங்குட்டுவன் தம்பி அப்படின்றதையும் அவர் வந்து குறிப்பிடுறாரு. சரிங்களா? செங்குட்டுவன் எந்த காதை? இளங்கோவடிகள் தான் செங்குட்டுவன் தம்பி அப்படின்னு சொல்ற காதை என்ன அப்படின்னு கேட்பாங்க. என்ன காதை அப்படின்னா வரந்தரு காதை. ஞாபகம் வச்சுக்கோங்க, இளங்கோவடிகள் தான் செங்குட்டுவன் தம்பி என்பதை குறிப்பிட்ட காதை என்ன காதை அப்படின்னு கேட்பாங்க, வரந்தரு காதை. ஓகேவா? சிக்ஸ்த்தில் இருக்கும், சிக்ஸ்த்தில் இருக்கிறது நீங்களே பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கொஷின்ஸ் வந்து போயிடலாம். பார்ட் டூ வந்து பார்க்கலாம். பாருங்க, உரையிடைப்பட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? சிலப்பதிகாரம். ஓகேவா? அடுத்தது தவறான ஒன்றை நம்ம தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைலாய மலைன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. கம்பராமாயணம் சிருங்கி பேரன், சிருங்கி பேரம் என்னும் ஊரை சேர்ந்தவன் யாரு? குகன். தேம்பாவணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளன். பாட்டுடை தலைவனை வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சீரா புராணம் அப்படின்னா மந்திரலாசனம். அப்போ சிலப்பதிகாரம் என்ன வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பாருங்க, எல்லாரும் சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லரு புன்கண் தீர்த்தோன் நன்றியும். நேற்று இந்த வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும், இது பழைய புக்கில் சொல்லியிருந்தாங்க. இந்த வரிகள் எதில் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். அடுத்தது பாருங்க, நம்மள நிரப்ப சொல்லியிருக்காங்க. இந்த கதை கதை படிச்சிங்கன்னா தான் இதை வந்து நம்ம போட முடியும். சிலப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணகி, மணிமேகலைனா மாதவி, கம்பராமாயணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதை, சூளாமணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயம்பிரபை. சரிங்களா? இதில் நமக்கு மணிமேகலை வந்துருச்சு. மணிமேகலையில யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவி தான். சிலப்பதிகாரத்துல கண்ணகி தான். அதே கம்பராமாயணம்னா சீதை, உங்களுக்கே தெரியும். அப்போ சூளாமணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயம்பிரபை. சரிங்களா? அடுத்தது பாருங்க, களையாத துன்பம் இக்காரிகை காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இதுவென் கொள் இங்கனம் கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மக்கள். சரிங்களா? இங்கனம் கூறியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க, மதுரை மக்கள். செங்கோல் பத்தி எதுல படிப்பீங்கன்னா நைன்த்ல வந்து படிப்பீங்க. அடுத்தது பாருங்க, பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இதுல என்னது அப்படின்னு பாருங்க, அழுது அடியடைந்த அன்பர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலர். இதுல பாருங்க, இணையில்லா முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னா பாரதிதாசன். யாதும் ஊரே யாவரும் கேளிர் கனியின் பூங்குன்றனார். அரசியல் பிளத்தோருக்கு அறம் கூற்றாகும் சிலப்பதிகாரம் இளங்கோவடியில சொல்லியிருப்பாங்க. அழுது அடியடைந்த அன்பர் யாரு? திருமூலர். இது வந்து தப்பு. யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பாருங்க, பொருந்தாத இணை. இதுலயும் பாருங்க, களிரி எரிந்து பெயர்தல் காலை கடனை புறநானூர்ல சொல்லியிருக்காங்க. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் அப்படின்னா திருக்குறள். கூடலில் ஆய்ந்த ஒந்தின் தமிழ் அப்படின்னா இது வந்து சிலப்பதிகாரம் கிடையாது. பண்ணோடு தமிழொப்பாய் அப்படின்னா தேவாரம். சரிங்களா? இது வந்து மணிமேகலை வரும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சிலப்பதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம்னா என்ன? இளங்கோவடிகள். மணிமேகலைனா சீத்தலை சாத்தனார். நூல் நூலாசிரியர் கொடுத்திருக்காங்க. சீவக சிந்தாமணி திருத்தக்கதேவர், குண்டலகேசி நாதகுத்தனார். இதெல்லாமே ஈஸியாக போட்டுடலாம். உரையிடை இட்ட பாட்டுடை செயல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் தான். நெக்ஸ்ட் பாருங்க, பொருளறிந்து நம்மளை பொறுத்து சொல்லியிருக்காங்க. பிடர்தலை எரியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொற்றவை. எழுதவருள் இளையவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடாரி. இறைவனை நடமாடா செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரகாளி. தாருகன் மார்பை பிளந்தவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்கை. சரிங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கண்ணகி என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணகி அப்படின்னாலே கண்களால் நகுபவள். சரிங்களா? கண்ணகி அப்படின்னா கண்களால் நகுபவர். அடுத்தது பாருங்க, பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்துல தான் வந்து வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து ஓல்டு புக்கு. அடுத்தது கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம் என்ன அப்படின்னா கோவலன் கொலை செய்யப்பட்ட இடத்தை தான் என்ன சொல்றாங்க, கோவலன் பொட்டல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன் என்று சாத்தனாரை யாரு பாராட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இளங்கோவடிகள் சாத்தனாரை வந்து பாராட்டியிருக்காரு. நெக்ஸ்ட் இசை நூல்கள் அவங்களோட காலம் கொடுத்துருக்காங்க. பரிபாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிமு ஐநூறுல இருந்து கிபி முந்நூறு வரைக்கும். சிலப்பதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நூற்றாண்டுல வந்தது. அடுத்தது தேவாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நூற்றாண்டு. ராமநாடக கீர்த்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு. இந்த நூற்றாண்டுலாம் படிக்கும்போது அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, மன்னவன் வாய் முதல் தெரித்தது மணியே, மன்னன் வாயில் தெரித்த மணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இது ஈஸியாக போட்டுடலாம், மாணிக்கம் தான். நாட்டுடதும் யாம் ஒரு பாட்டுடை செய்யுள் என்று தொடங்கிய பாடி புலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் தான். அடுத்தது பாருங்க, சிலப்பதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிமக்கள் காப்பியம். மணிமேகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீர்திருத்த காப்பியம். சீவக சிந்தாமணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, வருணை காப்பியம். குண்டலகேசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொற்போர் காப்பியம். ஓகேங்களா? என்னென்ன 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 காப்பியம் வரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தோராமண்ணா செப்போது உடையேன் அப்படின்னா கண்ணகி. தீயும் கொல்லா தீவினை ஆட்டினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை. அடுத்தது திரைக்கோட்டத்தை அரைக்கோட்டமாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்தில் படிப்பீங்க, மணிமேகலை சொல்லியிருப்பாங்க. சீரடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவலரை. சரிங்களா? கோவலனை வந்து சொல்லுவாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தெரியாத கொஸ்டின்ஸ் நிறைய இருக்கு. அடுத்து யூனிட் எயிட் பாருங்க, மருகுவண்டு சிறந்தார்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்து கருங்கயற்கண் விழித்தொழுகி நடந்தாய் வாலி காவேரி என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள காதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கானல் வரி. நமக்கு யூனிட் எயிட் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஈஸியாக கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் கஷ்டமாக தான் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், இலக்கியம் மக்களோட வாழ்வியல் கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உரிமை சுற்றம். கலித்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிமை முத்திரையிடுறது. மலைப்படுகடாகம்னா மக்கள் உணவு பழக்க வழக்கத்தை பற்றி சொல்றது. நெடுநெல்வாடைனா அரண்மனையின் ஆடம்பர உபகரணங்களை பற்றி சொல்றதா என்னன்னா நெடுநெல்வாடை. நெக்ஸ்ட் பாருங்க, சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் என்ன துறவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சமணத்துறவி. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் என்ன துறவி அப்படின்னு கேட்குறாங்க, சமணத்துறவி. நெக்ஸ்ட் பாருங்க, மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. சருக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதம் சொல்றாங்க. இளம்பகம் அப்படின்னா சீவக சிந்தாமணி போட்டுடலாம். படலம் அப்படின்னா கம்பராமாயணம் தான். சரிங்களா? காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் இருக்குல்ல, அதனால. சரிங்களா? அடுத்தது பாருங்க, சிலப்பதிகாரத்துல சொல்லப்படாத கிளைக்காதை எது அப்படின்னு கேட்குறாங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதிரை வரலாறை பத்தி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆர் ஆதிரை வரலாறை பத்தி சொல்லியிருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் மேத்ஸ் பாருங்க. தாருகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாருகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரக்கன் தாருகன் சொல்றாங்க. ஆழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர் சக்கரம். நற்றிரம் அப்படின்னா அறநெறி. அடுத்தது இமையவர் அப்படின்னா தேவர் வந்து வரும். இமையவர் அப்படின்னா தேவர். நெக்ஸ்ட் பாருங்க, எந்த மானிடவியலார் சிலப்பதிகாரத்தின் கண்ணகியை ஸ்ரீலங்காவின் பத்தினி வழிபாடோடு ஒப்பிட்டு ஆய்ந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணநாத உபயசேகர. இவர் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோட பத்தினி வழிபாட்டோடு ஒப்பிட்டு வந்து ஆஞ்சிரு ஆய்ந்திருப்பார். அடுத்தது தமிழர்களோட இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் காப்பியம் அப்படின்னு சொல்லி நம்ம எது சொல்லுவோம்? சிலப்பதிகாரம். தமிழர்களின் இசை சிறப்பினை எடுத்துரைக்கும் காப்பியம் அப்படின்னா நம்ம சிலப்பதிகாரத்தை சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, கோவலன் கண்ணகி கதையை கூறிய சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளிடம் எந்த முறையில வந்து சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிகளே நீரே நீரே அருளுக. இந்த லைன்ஸும் நம்ம ஃபேவர் அடிக்கடி பார்த்த லைன்ஸ் தான். ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியாஸ் கிடைச்சிருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.